அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ். அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் வாலா அலி முஹம்மதின் வபாரிக் வசல்லிம். அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இது உங்களுடைய Islamiya paathai channel. இன்றைக்கி நம்ம ஜும்மாவுடைய நாளுடைய இரவு நேரத்தில் இருக்கிறோம். இன்றைக்கி நாள் முழுவதும் நம்ம நிறைய இபாதத் செய்திருப்போம். இருந்தாலும் இந்த நாளுடைய சிறப்பு அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா சலவாத்தில் தான் இருக்குது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது நீங்கள் சின்ன சின்ன சலவாத்துகள் கூட ஓதிருப்பீங்க. இருந்தாலும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பார்த்திங்கன்னா நமக்கு வந்து சொல்லும் போது சஹாபாக்கள் கேட்குறாங்க, எந்த சலவாத்து ஓதுவது, எப்படி ஓதுவதுன்னு கேட்குறாங்க. கேட்கும் போது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு கற்றுக் கொடுத்தது தரூதே இப்ராஹிம் தான். அந்த தரூதே இப்ராஹிம் சொல்லக்கூடிய தொழுகையில் ஓதக்கூடிய அத்தையாத்தில் ஓதக்கூடிய அந்த சலவாத்தை தான் ரொம்ப சிறப்பித்து சொல்லியிருக்காங்க. ஆனால் நம்ம யாருமே தொழுகையில் தான் அதை ஓதுறோமோ தவிர தனிமையில் வந்து அந்த சலவாத்துக்களை நம்ம ஓதுறதில்ல. வெள்ளிக்கிழமை நாள் சலவாத்து சொல்வதற்கே சிறந்த நாள். அதில் நீங்கள் எந்த சலவாத்து வேணால் சொல்லலாம், சிறுசோ பெருசோ அதில் வந்து பிரச்சனை இல்லை, நீங்கள் எது வேணால் சொல்லலாம். ஆனால் அதில் சிறந்தது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வழிகாட்டிய தரூதே இப்ராஹிமாக இருக்குது. அதை நம்ம ஓதிருக்க மாட்டோம் அப்படிங்கிறனால இதுதான் நமக்கு வந்து கடைசி நேரமாக இருக்குது. இதோட வந்து வெள்ளிக்கிழமை முடிய போது அந்த சலவாத்தை தான் நம்ம இப்போ ஓத போகிறோம். எல்லாருக்குமே தொழுகையில் ஓதக்கூடிய செலவாத்து மனப்பாடமாக இருக்கும். இருந்தாலும் நம்ம என்ன பண்ணுறதில்ல, அதை நம்ம வந்து தனிமையில் ஓதுறதில்ல. அதில் ஏன் அவ்வளோ சிறப்பு இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு நம்ம அல்லாஹுடைய சாந்தியும் ரஹ்மத்தும் கேட்குறோம். எப்படி கேட்குறோம்னு பார்த்தா, இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு நீ கொடுத்திருப்பியே அல்லாஹ், அவர்களுக்கும் அவங்க குடும்பத்துக்கும் சாந்தியும் ரஹ்மத்தும் அதே போல் கொடுன்னு கேட்குறோம். ஏன் நம்ம இந்த இடத்துல வந்து இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை வந்து கம்பேர் பண்ணி கேட்குறோம்னு பார்த்தா, அவர்கள் தான் வந்து இவங்களுக்கு எல்லாத்துக்கும் மூதாதையராக இருக்கிறாங்க, தந்தையாக இருக்கிறாங்க. நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய வம்சத்தில் தான் வந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வந்திருக்காங்க. இன்னும் அவர்களுடைய துவா தான் வந்து பார்த்திங்கன்னா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வரையுமே வந்து அவங்க பரம்பரையிலே நபிமாராக வந்திருக்காங்க. அதனால அவர்களுடைய பரம்பரையிலே மூத்தவராக வந்து இருக்கிறது இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தான். அதனால அல்லாஹ் ஏராளமான சிறப்புகளை அவர்களுக்கு கொடுத்துருக்கிறதை போலவே எங்கள் நபிக்கும் நீ குடியா அல்லான்னு சொல்லிட்டு நம்ம கேட்கக்கூடியதாக இருக்குது. இதை உணர்ந்து நம்ம ஓதணும். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு கொடுத்ததை போல எங்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கும் குடும்பத்தாருக்கும் அருளையும் சாந்தியும் வழங்குவாயாக அப்படின்னு சொல்லிட்டு அர்த்தத்தை மனதில் வைத்து இப்போ நம்ம தரூதே இப்ராஹிம் ஒரு பதினஞ்சு முறை ஓதுறோம். வெறும் ஒரு அஞ்சு நிமிஷம் தான் ஆகும். அனைவரும் சேர்ந்து ஓதலாம், ரொம்ப சிறப்பாக இருக்கும். தனியாக நம்ம அமல் செய்ய மாட்டோம் தான் இந்த மாதிரி நம்ம ஓதி போடுறோம். எல்லாருக்குமே அது மனப்பாடமாக இருக்கும். அதனால வந்து நம்ம தமிழில் அதை வந்து போடலை, ரொம்ப ஈஸியாக தான் இருக்கும். நீங்கள் வந்து பின்தொடர்ந்து ஓதிக்கொள்ளுங்க. பிஸ்மில்லாஹ் ரஹ்மான் ரஹீம். அல்லாஹும்ம சல்லி அலா முஹம்மதின் வாலா ஆலி முஹம்மதின் கமா சல்லைத்த ஆலா இப்ராஹீம வாலா ஆலி இப்ராஹீம இன்னக ஹமீதுன் மஜீத். அல்லாஹும்ம பாரிக் அலா முஹம்மதின் வாலா ஆலி முஹம்மதின் கமா பாரக்த ஆலா இப்ராஹீம வாலா ஆலி இப்ராஹீம இன்னக ஹமீதுன் மஜீத். அல்லாஹும்ம சல்லி அலா முஹம்மதின் வாலா ஆலி முஹம்மதின் கமா சல்லைத்த அலா இப்ராஹீம வாலா ஆலி இப்ராஹீம இன்னக ஹமீதுன் மஜீத். அல்லாஹும்ம பாரிக் அலா முஹம்மதின் வாலா ஆலி முஹம்மதின் கமா பாரக்த அலா இப்ராஹீம வாலா ஆலி இப்ராஹீம இன்னக ஹமீதுன் மஜீத். அல்லாஹும்ம சல்லி அலா முஹம்மதின் வாலா ஆலி முஹம்மதின் கமா சல்லைத்த அலா இப்ராஹீம வாலா ஆலி இப்ராஹீம இன்னக ஹமீதுன் மஜீத். அல்லாஹும்ம பாரிக் அலா முஹம்மதின் வாலா ஆலி முஹம்மதின் கமா பாரக்த அலா இப்ராஹீம வ அலா ஆலி இப்ராஹீம இன்னக ஹமீதுன் மஜீத். அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் வ அலா ஆலி முஹம்மதின் கமா ஸல்லைத அலா இப்ராஹீம வ அலா ஆலி இப்ராஹீம இன்னக ஹமீதுன் மஜீத். அல்லாஹும்ம பாரிக் அலா முஹம்மதின் வ அலா ஆலி முஹம்மதின் கமா பாரக்த அலா இப்ராஹீம வ அலா ஆலி இப்ராஹீம இன்னக ஹமீதுன் மஜீத். அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் வ அலா ஆலி முஹம்மதின் கமா ஸல்லைத அலா இப்ராஹீம வ அலா ஆலி இப்ராஹீம இன்னக ஹமீதுன் மஜீத். அல்லாஹும்ம பாரிக் அலா முஹம்மதின் வ அலா ஆலி முஹம்மதின் கமா பாரக்த அலா இப்ராஹீம வ அலா ஆலி இப்ராஹீம இன்னக ஹமீதுன் மஜீத். அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் வ அலா ஆலி முஹம்மதின் கமா ஸல்லைத அலா இப்ராஹீம வ அலா ஆலி இப்ராஹீம இன்னக ஹமீதுன் மஜீத். அல்லாஹும்ம பாரிக் அலா முஹம்மதின் வ அலா ஆலி முஹம்மதின் கமா பாரக்த அலா இப்ராஹீம வ அலா ஆலி இப்ராஹீம இன்னக ஹமீதுன் மஜீத். அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் வ அலா ஆலி முஹம்மதின் கமா ஸல்லைத அலா இப்ராஹீம வ அலா ஆலி இப்ராஹீம இன்னக ஹமீதுன் மஜீத். அல்லாஹும்ம பாரிக் அலா முஹம்மதின் வ அலா ஆலி முஹம்மதின் கமா பாரக்த அலா இப்ராஹீம வ அலா ஆலி இப்ராஹீம இன்னக ஹமீதுன் மஜீத். அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் வ அலா ஆலி முஹம்மதின் கமா ஸல்லைத அலா இப்ராஹீம வ அலா ஆலி இப்ராஹீம இன்னக ஹமீதுன் மஜீத். அல்லாஹும்ம பாரிக் அலா முஹம்மதின் வ அலா ஆலி முஹம்மதின் கமா பாரக்த அலா இப்ராஹீம வ அலா ஆலி இப்ராஹீம இன்னக ஹமீதுன் மஜீத். அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் வ அலா ஆலி முஹம்மதின் கமா ஸல்லைத அலா இப்ராஹீம வ அலா ஆலி இப்ராஹீம இன்னக ஹமீதுன் மஜீத். அல்லாஹும்ம பாரிக் அலா முஹம்மதின் வ அலா ஆலி முஹம்மதின் கமா பாரக்த அலா இப்ராஹீம வ அலா ஆலி இப்ராஹீம இன்னக ஹமீதுன் மஜீத். அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் வ அலா ஆலி முஹம்மதின் கமா ஸல்லைத அலா இப்ராஹீம வ அலா ஆலி இப்ராஹீம இன்னக ஹமீதுன் மஜீத். அல்லாஹும்ம பாரிக் அலா முஹம்மதின் வ அலா ஆலி முஹம்மதின் கமா பாரக்த அலா இப்ராஹீம வ அலா ஆலி இப்ராஹீம இன்னக ஹமீதுன் மஜீத். அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் வ அலா ஆலி முஹம்மதின் கமா ஸல்லைத அலா இப்ராஹீம வ அலா ஆலி இப்ராஹீம இன்னக ஹமீதுன் மஜீத். அல்லாஹும்ம பாரிக் அலா முஹம்மதின் வ அலா ஆலி முஹம்மதின் கமா பாரக்த அலா இப்ராஹீம வ அலா ஆலி இப்ராஹீம இன்னக ஹமீதுன் மஜீத். அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் வ அலா ஆலி முஹம்மதின் கமா ஸல்லைத அலா இப்ராஹீம வ அலா ஆலி இப்ராஹீம இன்னக ஹமீதுன் மஜீத். அல்லாஹும்ம பாரிக் அலா முஹம்மதின் வ அலா ஆலி முஹம்மதின் கமா பாரக்த அலா இப்ராஹீம வ அலா ஆலி இப்ராஹீம இன்னக ஹமீதுன் மஜீத். அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் வ அலா ஆலி முஹம்மதின் கமா ஸல்லைத அலா இப்ராஹீம வ அலா ஆலி இப்ராஹீம இன்னக ஹமீதுன் மஜீத். அல்லாஹும்ம பாரிக் அலா முஹம்மதின் வ அலா ஆலி முஹம்மதின் கமா பாரக்த அலா இப்ராஹீம வ அலா ஆலி இப்ராஹீம இன்னக ஹமீதுன் மஜீத். அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் வ அலா ஆலி முஹம்மதின் கமா ஸல்லைத அலா இப்ராஹீம வஅலா ஆலி இப்ராஹீம இன்னக ஹமீதுன் மஜீத். அல்லாஹும்ம பாரிக் அலா முஹம்மதின் வஅலா ஆலி முஹம்மதின் கமா பாரக்த அலா இப்ராஹீம வஅலா ஆலி இப்ராஹீம இன்னக ஹமீதுன் மஜீத். அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் வஅலா ஆலி முஹம்மதின் கமா ஸல்லைத அலா இப்ராஹீம வஅலா ஆலி இப்ராஹீம இன்னக ஹமீதுன் மஜீத். அல்லாஹும்ம பாரிக் அலா முஹம்மதின் வஅலா ஆலி முஹம்மதின் கமா பாரக்த அலா இப்ராஹீம வஅலா ஆலி இப்ராஹீம இன்னக ஹமீதுன் மஜீத். அல்ஹம்துலில்லாஹ். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹ்.